கனடாவின் டொரண்டோ நகரில் அதிகரித்து வரும் வெப்பநிலையை தொடர்ந்து வெப்ப எச்சரிக்கை, அதாவது ஹீட் வார்னிங் விடுக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள நகரசபை பொதுமக்களின் பாவனைக்காக குளிரூட்டும் மையங்களை, அதாவது ஹீட் ரிலீஃப் நெட்வொர்க் லொகேஷனை திறந்துள்ளதாக அறிவித்துள்ளது. நகரின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கட்டிடங்களில் நுழைவாயிலில் ஹீட் ரிலீஃப் நெட்வொர்க் லொகேஷன் என்ற அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டுள்ளன. Please come in, we provide a cool space for members of the public to escape the heat. அதாவது தயவு செய்து உள்ளே வாருங்கள், பொதுமக்கள் வெப்பத்திலிருந்து தப்பிக்க நாங்கள் ஒரு குளிர்ச்சியான இடத்தை வழங்குகிறோம் என்று அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிட்டி ஆஃப் டொரண்டோ தனது அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்ட தகவலின்படி இந்த வார இறுதி நாட்களில் குறிப்பிட்ட சில மையங்கள் இரவு 9:30 மணி வரை திறந்திருக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். அதன்படி இரவு 9:30 மணி வரை திறந்திருக்கும் இடங்கள் North York Civic Centre, Scarborough Civic Centre, Etobicoke Civic Centre, York Civic Centre, East York Civic Centre. மேலும் மெட்ரோ ஹால் ஒரு நிரந்தர குளிரூட்டும் இடமாக, அதாவது வாரத்தின் 7 நாட்களும் 24 மணி நேரமும் திறந்திருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள பொதுமக்கள் இந்த குளிர்ச்சியான இடங்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு டொரண்டோ நகர சபை கேட்டுக்கொண்டுள்ளது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.